மகளிர் தின கொண்டாட்டத்தில் திமுக அரசு மகளிருக்கு வழங்கிய திட்டங்களை கோலங்களாக வரைந்து அசத்திய பெண்கள். மகளிர் தின கொண்டாட்டம் உலகம் முழுவதும் நடைபெற்று வரும் நிலையில், மகளிருக்கு இலவச பேருந்து, பெண்களுக்கு கல்வி உதவித்தொகை, பெண்களுக்கு மாதம் மாதம் உரிமை தொகை, மகளிருக்கு இடஒதுக்கீடு என ஏராளமான திட்டங்களை மகளிருக்கு வழங்கி நாட்டிலேயே திமுக அரசு தமிழகத்தை முன்மாதிரி மாநிலமாக கொண்டு வந்துள்ளது. இந்நிலையில் தான், மகளிர் தின கொண்டாட்டத்தில் கோவை எஸ்ஐஎச்எஸ் காலனி பெண்கள் மகளிர் தினத்தை கொண்டாடியும், பெண்களுக்கு ஏராளமான திட்டங்களை வழங்கிய தமிழக திமுக அரசிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வீதிகளில் அழகிய கோலங்களை போட்ட பெண்கள் திமுக அரசு பெண்களுக்கு வழங்கிய திட்டங்களை கோலமாக போட்டு அசத்தியுள்ளனர். அப்பகுதி முழுவதும் பெண்கள் கோலமிட்டுள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, பெண்களுக்கு கொடுத்த திட்டங்களுக்கு தமிழக முதல்வர், கழக தலைவர் மு.க.ஸ்டாலினுக்கு கோவை பெண்கள் நன்றிகளை தெரிவித்துள்ளனர். கோவை எஸ்ஐஎச்எஸ் காலனியில் திமுக கொடுத்த திட்டங்களை கோலமாக இட்ட பெண்களுக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர் எஸ்.எம். சாமி, பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், பகுதி துணை செயலாளர் கஸ்தூரி அருண், வார்டு செயலாளர் ராஜேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் சிங்கை சவுந்தர், வர்த்தக அணி சந்தீப், மருதாச்சலம், வேலுமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.